மிகுந்த நேசத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் அல்லாஹ் தந்த நியாமத்துக்கள் பலதரப்பட்டது இருக்கின்றன. செல்வம், திறமை, ஆற்றல், அமைதி, அதே போல ஆரோக்கியம். இந்த நியாமத்துக்களில் முதன்மை தரம் வாய்ந்ததாக ஆரோக்கியம் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஆரோக்கியம் இருக்கும்போதுதான் அனைத்து விஷயங்களையும் சாதிக்க முடியும். ஆரோக்கியம் கெட்டு போய்விட்டதென்றால் திறமை மழுங்கிவிடும், ஆற்றல் மழுங்கிவிடும், செல்வாக்கு மழுங்கிவிடும், செல்வமும் இல்லாமல் போகும். அந்த ஆரோக்கியம்தான் பிரதானமான ஒரு பெரும் நியாமத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களில் ஆரோக்கியத்தை அதிகம் கேட்பது நம்மின் மீது அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த ஆரோக்கிய கேடு ஏற்படுகின்ற நேரத்தில் ஒரு மனிதன் அடையக்கூடிய மன உளைச்சலுக்கும் ஒரு கஷ்டத்திற்கும் அளவே கிடையாது. அந்த மன உளைச்சல் சாதாரணப்பட்டதல்ல, காரியங்களை எல்லாம் முடக்கி போட்டுவிடும். எனக்கு இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சேன்ற அந்த ஒன்றே ஒருத்தனை வந்து மூளையில முடக்கிடும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வராமல் பாதுகாக்க என்ன செய்ய? அப்படிப்பட்ட அந்த ஆரோக்கிய கேடை அல்லாஹ் வராமல் தடுக்க அவனிடத்திலேயே நாம் கேட்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அவனுடைய பெயரை சொல்லியே நாம் கேட்க வேண்டும். என்ன பெயர்? அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் இது இடம்பெறாவிட்டாலும் பல நபிமார்களும் என் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரத்யேகமாக அல்லாவிற்கென்று உள்ள அந்த பெயரை, பிரத்யேகமாக அல்லாவிற்கென்றுள்ள அந்த பெயரை அவர்கள் சொல்லி மகிழ்ந்திருக்கிறார்கள். யா ஷாஃபி, நிவாரணம் தருபவனே, யா ஷாஃபி. நம்ம பிள்ளைகள் கூட ஷாஃபின்னு சொல்லிட்டு பேர் வைப்போம். ஏன்? ஷாஃபி மதுஹப் என்ற பெரும் சாம்ராஜ்யத்தை படைத்த ஹசரத் இத்ரீசு ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அந்த பெயரை வைத்து, அவங்களுக்கும் அந்த பெயரை வைத்து நம்ம மகிழ்கிறோம். அவங்களும் அந்த பெயருடையவங்க, அதை கண்டு நம்ம மகிழ்கிறோம். இந்த யா ஷாஃபி என்ற திக்ரை கடும் வியாதியஸ்தர்கள் ஆயிரத்தி ஒரு முறை ஓதுவது. வியாதிகள் வரக்கூடாது என்று நினைத்து ஆரோக்கியத்தை வேண்டக்கூடிய மக்கள் நூற்றி ஓரு முறை ஓதுவது.
கடும் வியாதியஸ்தர்கள் ஆயிரத்தி ஒரு முறையும், வியாதிகள் வரக்கூடாது என்ற அந்த ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடியவர்கள் நூற்றி ஒரு முறையும் ஓதிக்கொள்வது. இந்த யா ஷாஃபி என்ற திக்ர் கேடயம். கடும் வியாதிகளிலிருந்து, கடும் கஷ்டங்களிலிருந்து, உடல் உபாதைகளிலிருந்து மனிதனை பாதுகாக்கக்கூடிய கேடயம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நமது நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயுள்ளத்தோடு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான துவா ஓதுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா ஃபித்தீனி ஃபித்துன்யா வல் ஆஹிரா. திருப்பி சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா ஃபித்துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஆஃபியத் என்ற ஆரோக்கியத்தை உன்னிடத்தில் கேட்கிறேன். அற்புதமான துவா. இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்கிரீனில் உங்களுக்கு தருகிறேன், அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எந்த உஸ்தாதுகள் உலமாக்கள் உங்களுக்கு சொல்லி தந்தாலும் எழுதி வைத்து அதை மனநமிடக்கூடிய ஒரு பக்குவத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். முதல்ல அல்லாஹ்விடத்துல கேளுங்க. எடுத்த எடுப்புலே டாக்டர்கிட்ட போகிறேன், மாத்திரையை போடுறேன் அப்படின்ட்டு இல்லாமல் முதன் முதலாக ஒது செய்துட்டு இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதுட்டு அல்லாவிடத்தில் நான் சொன்ன இந்த மெத்தட் படி நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தவாவை தேடினீங்கன்னு சொன்னால், மருந்தை தேடினீங்கன்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரொம்ப ஆனந்தம் அடைந்துடுவான். எவ்வளோ அந்த ஒரு நெகிழ்ச்சி பாருங்களேன். படைத்தவனிடத்துல முதன் முதலாக நீங்கள் ஒரு விண்ணப்பத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரப்பே நீ உலகத்தில் எனக்கு தந்த அந்த நிவாரணங்களை நான் தேடுறேன் அப்படின்னும் போது அவன் என்கிட்ட கேட்டவன்பான்னு சொல்லி கர்வப்படுவான் ரப்புல் ஆலமீன். அந்த கர்வம், அந்த இது ஜமா ஜலாலியத்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். இந்த ஜலாலியத்தை தனக்கு சூட்டிய அந்த அடியானை அல்லாஹ் கைவிடவே மாட்டான். அவன் எடுத்த எடுப்பில் என்ன தெரியுமா செய்கிறோம்? எந்த டாக்டர்கிட்ட பார்க்கணும், அவங்க எங்கே பார்த்தாங்க, இவங்க எங்கே பார்த்தாங்க, இவர் எங்கே பார்த்தாரு, அவர் எங்கே, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இந்த பாவியையும் சேர்த்து தான் சொல்கிறேன். முதன் முதலாக நாம் நினைக்க வேண்டியது அல்லாஹ் தான். முதன் முதலாக நமக்கு வர வேண்டிய எண்ணம் அல்லாஹ்வுடைய எண்ணம் தான். அழகான முறையில் ஒலு செய்வது, ஒலு செய்த பிறகு ரெண்டு ரக்காத்து தொழுவது, தொழுது அல்லாஹ்விடத்தில் உள்ள திக்ரை அவனை அழைப்பது, யா ஷாஃபி யா ஷாஃபி யா ஷாஃபி என்று அழைப்பது. அதற்கு பிறகு நபிகள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதுவது. எந்த நோய் வரும் நமக்கு சொல்லுங்க பாப்போம். இப்படி இருந்துட்டோம், ரப்ப சந்தோஷப்படுத்திட்டு அதுக்கு அடுத்த கட்டங்களுக்கு நம்ம போனோம்டா காணாத நோயை கண்டாலும் சரி, ஆறாத நோயை கண்டாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான். ஏன்னா அவன் சந்தோஷத்தை படுத்திட்டு தான் நீ அதுக்கு அடுத்தது எங்கே போகிற, மருத்துவமனைக்கு போகிற. அதனால் சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அற்புதமான திக்ர் யா ஷாஃபி கைவிடவே கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். கடும் வியாதியஸ்தர்கள் யா ஷாஃபி ஆயிரம் முறை, வியாதி இல்லாத வியாதி வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய மக்கள் யா ஷாஃபி என்பதை நூற்றி ஒரு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நான் கற்றுக் கொடுத்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித்தீனி வத்துன்யா ஃபித்துன்யா வல் ஆஹிரா, ஃபித்தீனி வராது, ஃபித்துன்யா வல் ஆஹிரா அப்படின்ற இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தார் போல நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். அல்லாஹ் நிவாரணத்தை தரப்போ போதுமானவன். தவிர இன்னொன்னையும் சேர்த்துக்கிறங்க, நீங்கள் எப்போ அடுத்தவங்களுக்காக துவா செய்வீங்களோ அப்போ நீங்களும் அல்லாஹ்விடத்தில் கவனிக்கப்படுவீங்க. அல்லாஹ் யாரெல்லாம் நோயாளியாக படுத்த படுக்கையாக கிடக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷிஃபாவை கொடு இறைவா, மருத்துவமனை கதி என்று கிடக்கக்கூடிய மக்களுக்கு ஷிஃபாவை கொடு இறைவா, மருந்தையே வாழ்வாக்கி தன்னுடைய வாழ்க்கை முழுக்க மருந்தையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு ஷிஃபாவை கொடு இறைவான்னு சொல்லி அந்த இறைவனிடத்துல கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அகமகிழ்ந்து போறான் ரப்புல் ஆலமீன். அதுக்கு பிறகு உனக்கு என்ன கவலை, உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு என்ன நோய்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் கபூல் செய்வானாக. இந்த காணொளியை கண்ட மேன்மக்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லா. அல்லாஹ் உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் பெரும் துயரங்களிலிருந்தும் துயரத்தை தரக்கூடிய நோய்களிலிருந்தும் பாதுகாப்பானாக. இந்த காணொளியை கண்டு பிறருக்கும் பகிர்ந்து அவர்களையும் காப்பாற்றுங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.